Kattumannarkoil Srimushna ஒன்றியம் வட்டத்து போஸ்ட்டு தொலையான கிராமத்தில் பூ பூங்கோதை அறிவழகன். இது kattumannarkoil Lalpettai சாவடி தெருவு ஷாஜகான் என்பவர் மனைவியும் ஷாஜகானும் எங்கள்கிட்ட வந்து வெளிநாடு அனுப்புவதற்காக சொன்னாங்க. நாங்கள் போய் கேட்டதுக்கு வயசு நாற்பத்தேழு வயசு ஆயிடுச்சு பாய், அனுப்ப முடியுமான்னு கேட்டோம். ஐயோ ஐம்பது வயசு வரைக்கும் அனுப்பலாம் போகலாம் அப்படின்னு சொல்லி சொல்லி ஆசை வார்த்தை கூறி இது மெடிக்கல் போட சொன்னதுக்கு மெடிக்கல்லாம் வேணாம் மறுபடியும் போயிருக்கிறாரு அவர் அப்படின்னு சொல்லி மூணே ஒரே வாரத்தில் அனுப்பி விட்டாங்க பாய். ஒரே வாரத்தில் அனுப்பி விட்டாங்க. போயிட்டு ஆயிரத்தி முந்நூறுரூவா சம்பளம், மூணு வேளை சாப்பாடு, ஓவர் டைமு, முப்பதாயிரம் வீட்டுக்கு அனுப்பலாம், ரூமு ரூமு ஃப்ரீன்னு சொல்லி அங்கே போனால் ஒரு மூணு மாதமாகவே எங்கள் வீட்டுக்கு ரெண்டு மாதமாகவே சாப்பாடு பிச்சை எடுத்து ஒரு பரோட்டாவை சாப்பிட்டு தண்ணி குடிச்சிட்டு ரூம் ரூமாக பிச்சை எடுத்துருக்காங்கப்பா. இது பிச்சை எடுத்து வாழ்ந்து வந்துருக்காங்க. மூணு லட்சம் வாங்கினாங்க சார். முன்னாடி மூணு மூணே இல்லை மூணு லட்சம் வாங்கிட்டாங்க. என் தாலி செயின், தோடு, சிமிக்கி, என் புள்ள மாற்றுத்திறனாளி எம்ஆர்டி அது பணம் இருபதாயிரம் எடுத்து கொடுத்துருக்கான். இம்மனே வாங்கி நான் எல்லாம் கேட்கறதுக்கு ஐயோ இந்த காசையை விட பத்து மடங்கு சம்பாதிப்பக்குள்ள கொஞ்சம் அடுத்தவங்கள்ட்ட கொஞ்சம் கொடுக்க போகிறேன். இன்னும் ஒருத்தவங்களை வந்து குறுக்க ஏஜென்ட் குறுக்க எடுத்துகிட்டு போனால் அவங்கள என்னையும் தப்பாக எடுத்து சொல்லி தப்பு தப்பாக சொல்லி எங்கள் வீட்டுக்காரர் மனநிலை சரியில்லாதவர், புருஷனை வந்து பணத்து மேலே சந்தேகப்பட்டு இவன் திரும்பி வந்துட்டான் வேலை செய்யாத அப்படின்னு கம்பெனி கொடுத்துருக்காங்க சார். அதை சொல்கிறது காட்டு மேலே போலீஸாரவங்க கேட்டதுக்கு அவங்களையும் என்னையும் தப்பாக சொல்லி போலீஸுக்காரங்களையும் என்னையும் தப்பாக சொல்லி அவன் திட்டி அனுப்பிட்டான்.
ஃபோன் பேசி அதுக்கு ரெக்கார்டு இருக்குங்க.
திரும்ப வந்து எஸ்பி ஆஃபீஸுக்கு போங்கன்னு நான் இப்போ எஸ்பி ஆஃபீஸுக்கு வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கேன். எனக்கு சார் நடவடிக்கை எடுக்குங்க ஐயா. நன்றிங்க ஐயா.
அரியலூர் மாவட்டம் ஆண்டிமடம் ஒன்றியம் பூவாணிப்பட்டுங்க. நாங்கள் நாங்கள் வந்து வெளிநாடு போகிறோன்னு சொல்லிட்டு எங்கள்கிட்ட பணத்தை வந்து வாங்கிட்டு ஃபஸ்ட்டு வந்து ஒரு லட்ச ரூபா வாங்கி அந்த பாண்டில் எழுதினாப்புல. திரும்ப வந்து அவங்க ப இது இது இதுதான் இது என்ன காரணம் இதில் எழுதணும்னு சொன்னதுக்கு, இல்லை நாங்கள் இதுதான் இது இது போல் எழுதுனாதான் அங்கே வெளிநாட்டில் வேலை பார்க்கலாம், பணம் வாங்கிட்டு வந்தாக்கா உங்கள் பையனுக்கு வேலை இல்லைன்னு சொல்லிடுவாங்க, திருப்பி ரிட்டர்ன் அனுப்பிடுவாங்க அப்படின்னு சொல்லி எழுதிட்டாப்புல. திரும்ப அவங்க ஷாஜகானா அவங்க மனைவியை வந்து ஒன்றரை லட்சம் பணம் வாங்கினாங்க. நான் தான் அவங்க கையில் கொடுத்தேன். வாங்கிட்டு இப்போ நாங்கள் வந்து இப்போ எங்கள் பையன் அறுபது நாளாக சாப்பாடு இல்லாமல் தண்ணி இல்லாமல் வெளி வெளியாக அலைஞ்சு என் பிள்ளை நாங்கள் பணம் இங்கேருந்து ரெடி பண்ணி அனுப்பி திரும்ப நாங்கள் விசாவுக்கும் நாங்கள் பணம் கட்டி நாங்கள் அனுப்பினோம். நாங்கள் திரும்ப வந்து கேட்டதுக்கு அவன் நாலு ஆள் வச்சு எங்களை அடிக்கிறதுக்காக ரெடி பண்ணாப்புல. அப்புறம் நாங்கள் அது போல் போ போனதுக்கு என்னை வெட்ட வந்துட்டான் குத்த வந்துட்டான்னு எங்கள் பையனை சொல்லி கேஸ் கொடுத்தாப்புல. எல்லாமே நாங்கள் கேட்டதுக்கு அதெல்லாம் இல்லை, எங்கள் ம எங்கள் பையனை வந்து உங்கள் படிப்பு சரியில்லை, உன்னுடைய சூழ்நிலையே உங்க நீ நீனே சரியில்லை, நீ எந்த வேலை கேட்குற, நான் எந்த வேலை விட்டாலும் நீ செஞ்சுதான் வரணும், அப்படி நீ படிப்பு வேலைன்னாக்கா நான் தர முடியாது, நீ என்ன என்ன மிரட்டுறிய அப்படின்னு சொல்லி, இல்லைன்னா நான் உன்னை அங்கேயே கொண்டு புதைச்சிருவேன் அப்படின்னு எங்கள் பையனை அசிங்க அசிங்கமாக பேசினாப்புல. ரொம்ப அவமானப்பட்டு பேசினாப்புல. என் பிள்ளை ரொம்ப அங்கே எவ்வளோ கஷ்டப்பட்டு எவ்வளோ அவமானப்பட்டு வந்திருக்கான்.
அதே.
நாங்கள் வந்து என் அந்த அறுபது முப்பது நாளும் ஒவ்வொரு நாளும் நாங்கள் கஷ்டப்பட்டு சாப்பிடாமையும் பட்னி கிடந்து அப்படிலாம் என் பிள்ளைய ஒவ்வொரு நாளும் நாங்கள் சித்திரவதைப்பட்டு நாங்கள் எவ்வளோ கொடுமை அனுப்பி வச்சோம். இந்த போலீஸுங்க எல்லாம் அதுக்கு நடவடிக்கை எடுக்கணும். அவனுக்கு அவனுக்கு என்ன பனிஷ்மெண்ட்டோ அவங்க கொடுத்தே ஆகணும்.